109 வயசுங்க. அது சாகும்போது 109 வயசு. அது அது எனக்கு என்ன முறைங்கிறதே எனக்கு தெரியாது. ரொம்ப காலமாயிடுச்சு. என்ன படுத்திருக்கோம் அந்த எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாட்ட ஒரு நாள் கேட்டேன், கிழவி இங்கேயே இருக்க, அது எனக்கு என்ன உறவு வேணும் அப்படின்னு. அதுக்கு எங்கள் அப்பா சொன்னார், எங்கள் சித்தப்பா இருந்தார்லடா, இருந்திருப்பார், அவர் மாமியார் கிழவி வேணா இருக்கட்டும், அதுக்காக நீ உறவு முறையெல்லாம் சொல்லி எனக்கு குழப்பாத அப்படின்னு. அது மாதிரி இருந்தது. ரொம்ப எல்லாருக்கும் சிரமம்தான். அது இறந்து போச்சு. இப்போ அதில் யாருக்காவது வருத்தம் இருக்குமோ? அந்த கிழவிக்கும் நல்லதுதான், நமக்கும் நல்லதுதான். ஆமா, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாரும் போனோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. எல்லாரும் உட்காந்து பேசுகிறோம். சரிப்பா, நான் 2 நாள் லீவ் போட்டிருக்கேங்கிறாரு ஒருத்தர், ஒரு நாள் போட்டிருக்கேன், அவங்களும் ஊருக்கு போகிறான். ஆனால் ஒருத்தர் சொன்னார், எல்லாரும் போயிடக்கூடாதுப்பா, யாராவது ஒருத்தர் இங்கே வீட்டில் இருக்கணும், இருந்து வர்றவங்களுக்கு வர்றவங்க 2 நாள் கழித்து வருவாங்க, வந்தால் நம்ம சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இங்கே இருக்கணும் அப்படின்னு. சரி, யாராவது ஒருத்தர் இருங்க அப்படின்னு. நீ இருன்னாரு. இந்த பாருங்க, என்ன எதுக்கு நீங்கள்லாம் பெரியவங்க, நீங்கள்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு என்ன இருக்க சொல்கிறீங்களே ஏன்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார், இல்லைடா, அது வர்றவங்களுக்கெல்லாம் ஒரே செய்தி திரும்ப திரும்ப சொல்லணும், அது உனக்கு தான் சரியாக வரும்னு சொன்னார். நான் அப்படி சொல்கிற ஆளான்னு 18 வருஷமாக ஒரே புஸ்தகத்தை பாடம் நடத்திட்டு இருக்கேன், அது உண்மைதான். சரி போன்ட்டு வந்துட்டேன். அது எங்கே என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்ணையில் உட்காந்துக்கணும். எங்கள் ஊரில் உள்ள பழக்கத்தை சொல்கிறேன். தட்டில் வெத்தலை சீவல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குன்னா யாராவது 2 பேரும் வருவாங்க. வரும்போது நாங்கள் வந்து திருநீர்லாம் பூசி குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் குழைச்சி பூசிட்டோம்னு வைங்க, ஒரு 4 நாளைக்கு தாங்க. அது போய் உட்காந்துருக்கணும். வருவார் ஒருத்தர், யாராவது ஒருத்தர் வருவார், தம்பி. எங்கள் வீட்டிலேருந்து 4வது வீட்டில் ஒருத்தர் இருக்கார். அவர் என்னை விட கொஞ்சம் பெரியவர். அவர் அன்னைக்கே வந்திருக்கலாம். அவருக்கு ஏதோ வேலை வர முடியல. 4 நாள் கழித்து வர்றார். நான் உட்காந்துருந்தேன்னா வரும். அது ஒரு துக்கத்துக்கு வர்றது ஒரு டெக்னிக், நமக்கு அது தெரியாது. ஒரு துண்டு போட்டிருப்பாரு, அதை எடுத்து வாயில பொத்திக்கிட்டு தான் வரணும். அதாவது ஒரு துயரமாக இருக்கலாம். நானே அது போனது நல்லதுன்னு நினச்சிட்டு இவரு துயரமாக இருந்தார். அவர் வருவார். அவர் வரும்போதே துண்டை வச்சுக்கிட்டு தம்பின்னார். வாங்கண்ணே உட்காருங்க. பாட்டி பாட்டி தான். அவன் அதுலேயே சந்தேகம், செத்தது பாட்டியா வேற யாராச்சான்னு தெரியல. பாட்டினா ஆமாம் பாட்டி தான், உட்காருங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, என்ன பண்ணுச்சின்னு கேட்பாங்க. 109 வயசுல போகிறதுக்கு ஏதாவது பண்ணணுமா? 109 வயசு ஆனதே ஒரு காரணம் தான். அது வந்து கேட்பார், தம்பி என்ன பண்ணுச்சு? நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொல்லி, அது பேசியே ரொம்ப காலமாச்சு. நான் சும்மா சொல்லுவேன், இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு, இந்த டாக்டர்லாம் கொண்டு காமிச்சாச்சு. அவர்கிட்ட சொன்னாங்க, தம்பி என்ன பண்ணுச்சுன்னாரு. இங்கே வலிக்குதுன்னு சொன்னிச்சு, நம்ம டாக்டர் அவர் ஒருத்தர் பேரை சொல்லி அவர்கிட்ட காமிச்சாச்சு. அவர்கிட்ட எதுக்கு காமிச்சிங்க? நானே சும்மா சொல்கிறேன், அவன் அதுக்கும் ஒரு கிராஸ் பண்ணுறான். அவர்கிட்ட ஏன் காமிச்சிங்க? ஏன்னா அவருக்கு என்ன இருக்குது? அவர்கிட்ட டாக்டர் இல்லை தம்பி. சார் நீங்கள் ஒன்றும் எதை நினைச்சக்கூடாது, நான் எங்கள் ஊர் டாக்டரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் அவர்கிட்ட காமிச்சிங்கன்னா, ஏன் அவர்கிட்ட காமிச்சாருன்னா, அவர் டாக்டர் இல்லை தம்பி, எமனுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரி இருந்தாரு. நம்மளே சும்மா சொல்கிறோம், தெரிஞ்ச டாக்டர்னு சொன்னால் அது சரிண்ணா இப்போ என்ன பண்ணலாம்? நான் அதை செஞ்சிட்டேன், செய்யக்கூடாதுங்கிறீங்க, என்ன செய்யலாம்னு நீங்கள் ஒரு யோசனை, ஏன்னா அடுத்தவனுக்கு சொல்லலாம்ல, அதுக்காக வேண்டி என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. தஞ்சாவூர் கொண்டு காட்டியிருக்க வேண்டியதானே. 109 தூக்கிட்டு தஞ்சாவூர் போய் அது எவ்வளவு பெரிய கஷ்டம், இடையில முடிஞ்சதுன்னா இங்கே கொண்டாடுறதா அங்கே அவன் நம்மளை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவே யோசனை சொல்கிறான், தஞ்சாவூரில் கொண்டு காட்டியிருக்கலாமேன்ட்டு. சரி அடுத்த ஆளுக்கு தஞ்சாவூரை வச்சுக்கிறேன் நீ போ அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு பாட்டியை கொடுத்து அனுப்பி விட்டான். அந்த அடுத்த ஆள் வந்தான், அதே மாதிரி துண்டு தான், துண்டு வச்சுக்கிட்டு வந்தான். தம்பின்னா வாங்க, பாட்டி, பாட்டி தான், என்ன பண்ணுச்சு? வலிக்குதுன்னு சொன்னிச்சு, தஞ்சாவூர்லாம் கொண்டு காமிச்சாச்சு. ஏன்னா அது சொன்னாதான் உருவான் போல இருக்கு. நான் பார்த்தா தஞ்சாவூர்லாம் கொண்டு காமிச்சாச்சு. அவன் என்ன பண்றான், தஞ்சாவூருக்கு ஏன் கொண்டு போனீங்கன்னா, அவன் அதுலேயும் சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஏன் தஞ்சாவூர் கொண்டு போனீங்க? ஏன் தஞ்சாவூர் கொண்டு போனேன்? அங்கே என்ன வைத்தியமா பண்றாங்க, வியாபாரம்ல பண்றாங்க. சரின்னு இப்போ என்ன பண்ணலாங்கிறீங்க நீங்க அப்படின்னு, ஏன்னா அடுத்த ஆளுக்கு சொல்லலாமேன்னுட்டு. அது சொன்னா கை வைத்தியமா பண்ணிருக்கலாமேன்னா போயா போயிட்டான்.
அடுத்தபடி ஒருத்தன் வந்தான், தம்பி வாங்கினான். இவனுக்கு பதில் சொல்ல, இவனு கேள்வி கேட்கறத பார்த்தா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, துக்கத்துக்கு வந்து நமக்கு ஒரு ஆறுதல் சொல்ல வந்தவன் மாதிரி இல்லை, நான் ஏதோ இந்த பாட்டியை கொலை பண்ணிட்டேனோ அதுக்கு ஒரு நீதி விசாரணைக்கு வர்றவன் மாதிரி எல்லாரும் பையனும் கேள்வி கேட்குறான். நான் பார்த்தேன், இப்போ என்னமெல்லாம் இதுலேருந்து விடுதலை அடைகிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டு. அடுத்தபடி ஒருத்தன் வந்தான், தம்பி என்ன பாட்டி, பாட்டி தான் என்ன பண்ணிச்சுன்னா ஒன்றும் பண்ணலை. இப்போ என்ன பண்ணுவான்? ஒன்றும் பண்ணலை என்ன. அப்புறம் என்ன அவனுக்கு என்ன மேற்கொண்டு தொடர்றதுக்கு வழி இல்லை. அப்புறம் என்ன, அப்புறம் என்ன முடிஞ்சு போச்சு. எப்படி தம்பி விதி முடிஞ்சு போச்சியா? அவன் பார்த்தான், அது சரின்ட்டான். சார் எது சொன்னாலும் கேள்வி கேட்டானே, விதியை சொன்னோன்னு கேட்டானா? சரின்ட்டான். பெரியவங்கெல்லாம் எதுக்கு கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்கன்னா, காரணமே சொல்ல முடியலன்னு வச்சுக்க, விதியை போடு கேட்டுக்குவான். போட்டின்னா அது சரி. அடுத்தடுத்தபடி வந்தவன் என்ன தம்பி என்ன பண்ணி நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதாங்க. அல்பாயுசில் போயிட்டது 109 110. நான் அந்த டாக்டர் சொன்னேனே, இந்த டாக்டர்கிட்ட காமிச்சேன்னா அவர் எமனுக்கு ஏஜென்ட்டுன்னு சொல்லி சொன்னார்ல, நான் அவர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு 4 வீடு தள்ளி ஒருத்தர் இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸ், வயசானவர். முடிஞ்சதுனால சொந்தக்காரங்களை தந்தி கொடுத்தான். அவன் செஞ்ச தப்பு சொந்தக்காரங்களுக்கு தந்தி கொடுத்தது ரொம்ப சீரியஸாக இருக்காரு வாங்க. அப்போல்லாம் தந்தி கொடுக்குற பழக்கம் அது கொடுத்தான். ஒரு 25 பேர் வந்துட்டான். சொந்தக்காரங்க 25 பேர் வந்துட்டான். அவங்க அப்பா அதை இழுத்துக்கிட்டே இருக்க தவிர போகும் நிற்கும்னு நினைச்சா நிற்கல, அது இழுத்துக்கிட்டே இருக்கு. வந்தவங்களாவது சரி இழுத்துக்கிட்டே இருக்க போயிட்டு ஒரு ஒன்று போக மாட்டேங்கிறான். ஒரு வழியாக இருந்து முடிச்சுக்கிட்டு போகலாம் அப்படின்னு அவரும் போக மாட்டேங்கிறாரு, இவனுங்களும் போக மாட்டேங்கிறான். கையில் இருக்கிற காசு மட்டும் போயிட்டே இருக்கு. 25 பேருக்கு 3 வேளையும் சாப்பாடு போடணும்னா எவ்வளவு ஆகும்? இப்போ நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்க, இது செய்யலாம் ரைட்டு. இங்கே 25 பேரை வீட்டில் வச்சு தினம் அதில் ஒருத்தன் சொல்கிறான், தினம் இட்லி போட வேண்டாம், நாளைக்கு பூரி போடுங்க. படுவாகி நானே என்னடா பண்ணுறேன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒருத்தன் சொன்னால் 11 மணிக்கு நாங்கள்லாம் ஒரு காப்பி குடிப்போம்.
அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போய் ராத்திரில தூக்கம் வர மாட்டேங்குது. அப்படி கிளம்பி வந்தான். ரோட்டில் நடக்கிறான், தூக்கம் இல்லை, என்ன கவலையாக இருக்கு. திண்ணையில் பூரா படுத்துட்டான். எல்லாம் வந்தவன் பூரா படுத்துட்டான், பொம்பளைங்கெல்லாம் உள்ளே படுத்து. அவன் அந்தாண்ட வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான், என்னென்ன ராத்திரியில் தெருவில் நடந்துகிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னா. அடையா அந்த கேட்டு வேற தெரியாதனமா தந்தி கொடுத்துட்டாரு. எல்லாம் வந்துட்டான் இந்த திண்ணையில் பாரு, பொம்பளைங்கெல்லாம் உள்ளே படுத்துருக்காங்க, தினம் 3 வேளை ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. ஏன்னா நீங்கள் எத்தனை நாள் ஒரு வாரமாச்சுப்பா. எத்தனை நாள் ஏன்னா பார்த்தீங்க? என்ன செய்யணுங்கிற நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சிடுவோம். காமிச்சா உடனே உடனே என்னென்ன அப்படி சொல்கிறீங்க, ஒரு 100 ரூபா செலவாகுமா? ஒரு ஸ்ட்ரெச்சரில் வச்சு கொண்டு காட்டுப்பா, நான் சொன்னது எவ்வளவு உண்மைங்கிறது உனக்கு தெரியும் போ. சரி, அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் அதை ஒரு வாரமாக அப்படி இழுத்துக்கிட்டு, எத்தனை நாளா அப்படின்னாரு. ஒரு வாரமாக. இவ்வளோ நாள் என்ன பண்ணேன்? அன்னைக்கே கொண்டாந்துருக்க வேண்டியதானே. ஏண்டா உனக்கெல்லாம் அறிவு இருக்காதாண்ணா? இல்லையா, இப்போதான் அவர் சொன்னார், பக்கத்து வீட்டுக்காரர் தான் அவசரம் வந்தார். விடை அப்படின்னு கையை கூப்பிட்டு, அவருக்கு எங்கள் ஊரில் என்ன பேருன்னா கைராசி டாக்டர்னு பேர். நாம் கைராசி டாக்டர்னா அவர்கிட்ட போனால் எல்லாரும் பொழைச்சிருவாங்கன்னு அர்த்தம் இல்லை. அவர் கை ராசியான கை. என்ன பண்ணாரு, பிள்ளை அப்படின்னு கையை எடுத்து அவர் தொட்டுட்டு தூக்கிட்டு போனார். தூக்கிட்டு போனார். பார்த்தா ஒரு வாரமாக முடியாதது இவர் தொட்ட உடனே அவர்கிட்ட வந்து அவர் கம்பவுண்டர் சொல்றாரு, எங்கிட்ட வந்த கேஸ் எதுவும் எங்கள் டாக்டர் அழைச்சிக்கிட்டு போகணும்னு சொல்ல மாட்டார். அம்மா நான் எங்கள் ஊர் டாக்டர் சொல்றேன் அப்படிதான் சொல்லுவார். அவரு என்ன பண்றாரு, சென்னைக்கு போயிட்டு வர்றாரு. நானும் சென்னைக்கு போயிட்டு வரேன். அவர் வந்தது எனக்கு தெரியாது. கூடுமான வரைக்கும் அவர் கூட நெருங்கி போகிறதா நான் தவிர்த்துருவேன். கை கையை மேலே பட்டதுன்னா என்ன பண்ணுறது, நம்ம ஏன் அவர்கிட்ட போவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி போவேன். அது வந்து சென்னையிலேருந்து ட்ரெயினில் அவரும் வந்திருக்காரு, நானும் வந்திருக்கேன். நான் வேற பொட்டியில் இருந்தேன். இறங்கி வர்ற விடிய காலம் 4 மணி. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, பின்னால் வர்றாரு. எனக்கு தெரியாது. புலவரே என்ன டாக்டர் சவுண்டு மாதிரி இருக்க, விடிய காலையில் அவரை பார்க்கறது அவ்வளவு நல்லது இல்லையேன்னு நினச்சி நான் சார் நான் முந்தி போகிறேன், கொஞ்சம் அவசர வேலை போகிறேன். எப்படி போவீங்க? நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவேன் சார், நம்ம வண்டி வந்துருக்கு பேசாம இருங்க, நான் உங்களை கொண்டு வீட்டில் விட்டுட்டு. ஐயையோ இன்னைக்கு என்னடா இது நம்ம இப்படி ஆயிட்டுதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். வந்த டிரைவரை பின்னால் உட்காரியான்ட்டார். என்ன முந்தி உட்கார வச்சாருன்னு சார், எனக்கு ஆச்சரியமானது அவர் சொன்னது தான். அப்படி ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்கிறோம், பேசிட்டே இருக்கிறார். நீங்கள் சென்னைக்கு எங்கே போனீங்க? அங்கே என்னமோ என்னை கொண்டு சீக்கிரம் ஓடியா அது போதும், நீ எது வேணாம். போகிற வழியில் இறந்து போனவங்களை ஒருத்தரை தூக்கிட்டு வரோம். அதை பார்த்தோன்னே ஓரமாக நிறுத்திக்கிட்டு அவர் கேட்குறாரு, நான் தான் ஊரில் இல்லையே, இது எப்படி நடந்தது? இந்த ஊரில் இல்லாத போது எவனும் சாகக்கூடாதா? என்ன நான் தான் ஊரில் இல்லையே, இது எப்படி நடந்துச்சு? சார் என்னை கொண்டு வீட்டில் விடுங்க சார், யாரோ உங்கள் வேலையை வேற ஒரு ஆள் பார்த்துருக்காங்க சொல்லிவிட்டார். இப்போ இந்த துக்கத்தில் நான் எப்படி தப்பிச்சேன் பார்த்தீங்களா? விதின்னு சொன்ன உடனே அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா அது கண்ணுக்கு தெரியாது. உண்டா எல்லாத்தையுமே நடந்ததுக்கு பிறகு சொல்றதுதான் விதி, நடக்கிறதுக்கு முந்தி சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒண்ணு வச்சுங்க, கால் ஊனமாகவே ஒருத்தர் பிறந்துட்டார். ஒரு கால் வேலை செய்யாமலே அந்த புள்ள பிறந்திருக்கு. அது அவனுக்கு விதி தான், அவனுக்கு விதி தான். திருவள்ளுவர் அந்த ஊழில் பெருவழி யாவுல, ஊழை விட பெரிய வலிமையானது என்னப்பா இருக்கு? மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். ஆகையினால இது நடந்துட்டு இனிமே என்ன பண்றது, இதை வச்சுக்கிட்டு எப்படி வாழ்றதுன்னு.